பகவானுடைய தந்தையின் மரணத்திற்குப் பின் அவருடைய விதவை தாயார் மானாமதுரையில் தனது மைத்துனரின் வீட்டில் வசிக்க முற்பட்டார். வேங்கடராமன் திருச்சுழியிலிருந்து 30 மைல் தொலைவிலிருந்த மதுரைக்கு படிப்பதற்காக அனுப்பி வைக்கப்பட்டான். அங்கு அமெரிக்க மிஷன் பள்ளியில் அவன் படித்தான். வேங்கடராமன் இந்து மத சாஸ்திரங்கள் எதையுமே படித்ததில்லை என்பது வியக்கத்தக்கதாக உள்ளது. 63 சைவ நாயன்மார்களைப் பற்றிக் கூறும் பெரிய புராணத்தை மட்டுமே படித்திருந்தான். பிற்காலத்தில் எனக்கு தத்துவ சாஸ்திரங்களிலோ ஆன்மீகத்திலோ உபயோகப்படுத்தப்படும் பிரம்மம், ஆத்மா, சமாதி, ஞானம், மனம், நான் முதலிய சொற்களைப் பற்றி எதுவுமே தெரியாது என பகவானே கூறியுள்ளார். மதுரையில் இருந்தபோது தனது 16வது வயதில் அவனுக்கு மரண அனுபவம் உண்டாயிற்று. தந்தையான அருணாசலம் தனது தனியனை மீண்டும் தன் வட்டத்திற்குள் வரவழைத்துக் கொள்ள வேண்டும் எனக் கருதியதால் அந்த அனுபவத்தை கொடுத்தார். பின்னால் நிகழப்போகும் சம்பவங்களுக்கு அறிகுறியாக தனது உடலும் மனமும் எரிந்து சாம்பலாவதாக வெங்கடராமன் உணர்ந்தான். தனது உடல் மயானத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டு எரியூட்டப்படுவதைக் கண்ணால் கண்டான். யாரிடமும் கூறாமல் மதுரையிலிருந்து திருவண்ணாமலைக்கு ஓடிப்போய் அருணாசலேஸ்வரர் கோவிலினுட் சென்று அங்கு எழுந்தருளியுள்ள அக்னிலிங்கத்தை ஆரத்தழுவியபடி, அப்பா, உனது கட்டளைப்படி வந்துவிட்டேன். உன் இஷ்டம் என் இஷ்டம் என்று கூறும் வரை மதுரையில் துவங்கிய உடல் எரிச்சல் தொடர்ந்து இருந்து தணிந்தது.